ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், irai nilaipaadu வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, law of attraction ஐ, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை நம்ம எப்படி பவர்ஃபுல்லாக பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்களை, நம்ம ஆசை, கனவு, லட்சியம், குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஈர்ப்பு விதியின் மூலியமாக நிச்சயமாக நம்மளால் சாதிக்க முடியும். நம்ம இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி சின்ன சின்ன விஷயங்கள் ஆசைப்படுறதுக்கு பதிலாக எது ஒன்று கிடைச்சா நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் நம்ம அடைஞ்சிட முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா, ஒரு குறிக்கோளாக, ஒரு லட்சியமாக வச்சு அதை இந்த ஈர்ப்பு விதியின் மூலியமாக பயன்படுத்த நம்ம முயற்சி பண்ணலாம். அது நல்ல வேலையாக இருக்கலாம், இல்லை நல்ல சம்பளமாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை இடம் வாங்குறதா இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதா இருக்கலாம், இல்லை கலைத்துறையில் ஏதாவது சாதிக்கிறதா இருக்கலாம், இல்லை விளையாட்டுத்துறையில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு துறையில் ஏதோ ஒரு விஷயம் எதையோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு குறிக்கோள் வச்சுருக்கோம் வாழ்க்கையில் அப்படின்னா, அதை ஈர்ப்பு விதி மூலிமா நிச்சயமாக நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும். ஏன் லட்சியமாக இருக்கணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம வாழ்க்கையில் அதை தான் நம்ம மறக்க மாட்டோம். ஓகேங்களா? நமக்குன்னு ஒரு லட்சியம் இருந்தால் நிச்சயமாக அது அடையிறதான் நம்ம வாழ்க்கையோட குறிக்கோளாகவே நம்ம வச்சுருப்போம். அப்போது அதை பற்றின சிந்தனைகள் நிறைய நமக்கு வரும். அதை எப்படி அச்சீவ் பண்ணணுங்கிற ஐடியாக்கள்லாம் நிறைய நமக்கு தோணும். இல்லை அதை பற்றின தேடல் நமக்கு நிறைய வரும். நம்ம லட்சியத்தையே ஒரு குறிக்கோளாக வச்சு ஈர்ப்பு விதியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம விஷுவலேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டடாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஃப்யூச்சரில் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிறது ஆசை, கனவு அப்படியெல்லாம் நம்ம கற்பனை பண்ணி வச்சுருப்போம். இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இதையெல்லாம் அடையணும், இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவு வாழ்க்கையை நம்ம ஒரு கோட்டையை கட்டி வச்சுருப்போம். ஓகேங்களா? அதுதான் லட்சியம். நம்ம அதை திரும்ப திரும்ப நம்ம அந்த அப்ரமேஷன் இல்லை விஷுவலேஷன் இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காக ஈர்ப்பு விதியோட ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் இப்போ இருக்கிற நிலைமையை வச்சியோ, இல்லை இப்போ இருக்கிற தகுதியை வச்சியோ, இல்லை இப்போ இருக்கிற சூழ்நிலையை வச்சியோ, நீங்கள் நம்ம தகுதிக்கு நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கும், இப்படி தான் அமையும் அப்படின்னு ஒரு தாழ்வு நிலைக்கு நீங்கள் கற்பனை பண்ண வேண்டாம். ஓகேங்களா? நீங்கள் இப்போ எந்த நிலைமையில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வாழ்க்கை உயர்தரமான வாழ்க்கையாக அமையணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனையை, ஒரு ரிச் லைஃப் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனையை நீங்கள் உருவாக்குங்க. ஓகேங்களா? இது தகுதிக்கு மீறின ஆசை, இது ஒரு பேராசை அப்படின்லாம் நீங்களே உங்களையே தாழ்த்திக்காதீங்க. இந்த உலகத்தில் எதுவுமே ஒரு அளவு கிடையாது. அளவுக்கு அதிகமாக எதை ஒன்றாலும் அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? இங்கே ஒரு திட்டவட்டம், ஒரு தகுதி, தராதரம் எதுவுமே கிடையாது. நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அனுபவிக்க முடியும். அது இயற்கை இங்கே அதை அலோட் பண்ணுது. ஓகேங்களா? அதுக்கான தகுதி, திறமை இதையெல்லாம் வந்து நம்ம ஆசைப்படும் போதே அதுக்கான தகுதி திறமைகளை உருவாக்குறதுக்கான ஏற்பாடு எல்லாம் அந்த ஈர்ப்பு விதி பார்த்துக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதியும் திறமையும் பக்குவத்தையும் உருவாக்க உங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகளை இந்த ஈர்ப்பு விதி கொண்டு வந்து சேர்க்கும். அந்த சூழ்நிலைகள் உங்களை சுற்றி உள்ளவர்கள் மூலியமாகவே உருவாகும். அதை நீங்கள் அந்த அறிகுறிகளை கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயம் உணர முடியும். அப்படி அறிகுறிகளோடு சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்தாலும் அதை தவற விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அந்த வாய்ப்புகள் மூலியமாகவே மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் வருவதற்கான காரணமாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. கடைசியாக நம்ம அந்த பவர்ஃபுல்லாக ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷமும் தூங்கி ஏஞ்சி ஒரு பத்து நிமிஷமும் நம்ம தியானத்தில் உட்காந்து நமக்கு என்ன தேவையோ என்ன லட்சியமோ அதை அப்படியே விஷுவலேஷன் பண்ணணும். தியானம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு அமைதியான சூழ்நிலையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. கீழே ஒரு காட்டன் துண்டு விரித்து போட்டுக்குங்க. அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்து இடது காலை நீங்கள் மேலே தூக்கி போட்டுக்குங்க. ஓகேங்களா? அதாவது சப்பரங்கையில் போட்டு உட்காந்து இடது காலை நீங்கள் பாதம், இடது கால் பாதம் இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் முட்டி மேலே வராத அளவுக்கு நம்ம தொடை உள்பகுதிக்குள்ளே அடங்குற மாதிரி போட்டு உட்காந்துக்குங்க. கிழக்கு திசையை நோக்கி பார்த்து உட்காந்துக்குங்க. ரெண்டு கையிலையும் சின்முத்திரை பிடிச்சிக்குங்க. சின்முத்திரைனா இந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை விரல் நுனியும் ரெண்டு விரலோட நுனியும் அப்படியே ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி அழுத்தி பிடிச்சிக்குங்க. ஓ சிம்பிள் வர மாதிரி அழுத்தி பிடிச்சிக்குங்க. மிச்சம் மூணு விரலையும் நேராக நீட்டிங்க. இப்படி முத்திரை பிடிச்ச மாதிரி ரெண்டு கையும் ரெண்டு கால் முட்டி மேலே அப்படியே நேராக ஸ்டெப்பாக வச்சுக்குங்க. உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி நல்லா நேராக நிமிர்ந்து உக்காந்துக்குங்க. அப்படியே கண்ணை மூடிக்கிங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு நிமிஷம் மூச்சை மட்டும் கவனிங்க. மூச்சை வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடுங்க. ஓகேங்களா? அப்படியே பொறுமையாக இழுத்து பொறுமையாக விடுங்க. அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மூச்சை மட்டுமே கவனிங்க. வேறு எந்த சிந்தனைக்கும் போகாதீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த உங்கள் லைஃப்பில் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த லட்சியத்தை ஒரு விசுவலேஷன் பண்ணுங்கள். அப்படியே மைண்டுக்குள்ளே விசுவலேஷன் ஒரு படமாக ஓடுற மாதிரி பண்ணுங்கள். அதே சமயத்தில் அந்த மூச்சையும் பொறுமையாக இழுத்து பொறுமையாக விட்டுக்கிட்டே நீங்கள் இதை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி விசுவலேஷன் இந்த தியானம் பண்ணிக்கிட்டே பண்ணீங்க அப்படின்னா ஆழமாக உங்கள் ஆழ் மனசில் பதிவாகிடும். ஓகேங்களா? நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே இந்த நினைவுகள் எல்லாம் இந்த ஆழ் மனதில் பதிவானதெல்லாம் காந்த அலைகளாக பிரபஞ்சத்துக்கு போய் தகவல்கள் சேர்க்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம தூங்கி ஏஞ்ச உடனேவும் இந்த தியான விஷுவலேஷன் பண்ணும்போது நம்ம மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஈஸியாக அது ஆழ் மனசில் பதிவாகிடும். ஓகேங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லாக இது பதிவாகும்போது இந்த பிரபஞ்சத்துக்கு சிக்னல் ஈஸியாக போய் சேர்ந்துடும். ஓகேங்களா? நம்ம இந்த தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உடல் உபாதைகள் ஏதாவது இருக்குது, பாத்ரூம் போகணும் அப்படின்னா நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஃப்ரீயாக உட்காரலாம். ஓகேங்களா? மெயினாக நம்ம காலையில் அதை பண்ணும்போது மைண்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். சப்கான்ஷியஸ் மைண்டில் ஈஸியாக நம்ம இந்த விஷயங்களை பதிவு பண்ண முடியும். ஏன்னா தூங்கி எஞ்சி முதல் விஷயமா நம்ம இதை தான் பதிவு பண்ண போகிறோம். ஓகேங்களா? வேறு எந்த ஒரு செயல்பாடுகளும் எந்த ஒரு சிந்தனையும் நம்ம மைண்டுக்குள்ளே வராது. அதனால் ஈஸியாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே இதை பதிவு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம இதை தான் பவர்ஃபுல்லாக ஈர்ப்பு விதியை பயன்படுத்துவதற்கான வழி. ஓகேங்களா? நம்ம இதை டெய்லியும் நம்ம இதை செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்த முடியும். அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தெட்டு நாளாவது நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் இந்த ஈர்ப்பு விதி மூலியமாக நிகழும். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.